ஓம் நமோ நாராயணாய நமக. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வீரசை ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் ஆஞ்சநேயர் குட்டியினுடைய அருளை பெறுவதற்கு. எந்தெந்த தெய்வத்தை பற்றி நான் சொல்லுகிறேனோ அந்தந்த தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கட்டும். நாம் இப்போது பார்க்கலாமா? என்ன பார்க்க போகிறோம், என்னடா இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் யார்? ராமருடைய பக்தர். அதனால் நான் இந்த ஸ்லோகத்தை நான் சொன்னேன். பவர்ஃபுல்லான ஸ்லோகம். இதை வந்து ஒரு நாளைக்கு நம்ம டெய்லியுமே சொல்லலாம். இல்லை இந்த மாதிரி தினத்தப்ப, இல்லை ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே சொல்லலாம். அப்புறம் ஆஞ்சநேயருடைய போற்றி சொல்லலாம். இல்லை வந்து ஹனுமன் சாலிசா சொல்லலாம். நிறையா இருக்குது ஆஞ்சநேயர் கூடியது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹனுமன் ஜெயந்தி வந்து நமக்கே தெரியும். திங்கட்கிழமை அமாவாசையில் தினத்தில் தான் அவர் பிறந்தார். அதனால் வந்து அவருடைய அருளும் தரிசனமும் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதை பார்க்கலாமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். ஆஞ்சநேயர் குட்டியை நாம் என்னென்ன செய்வோம்? மாருதி, வாயு புத்திரன், அஞ்சனி மைந்தன், வானரதூதன் என பல பெயர்களால் அவரை அழைக்கப்படுகிறோம். ஹனுமன் வந்து சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுவர். வைணவ தலங்களில் தனி சன்னதியிலும் சில இடங்களில் தனி கோயில்களும் இருந்து பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குபவர் நம் ஆஞ்சநேயர். அதாவது எல்லோருக்கும் தெரிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம் பெருமாளுடைய சிறிய திருவடி என போற்றப்படும் ஹனுமன் ராமரின் பெருமைகளை கூறும் ராமாயணத்தில் சுந்தரகாண்ட பகுதிகளில் நாயகனாக விளங்குபவர். ராம சேவைக்காக கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை கூட வேண்டாம் என மறுத்து தற்போது வரை இந்த பூமியிலே விடாமல் ராமநாமம் ஜெபித்து கொண்டபடியே ராமர் பக்தர்களை காத்து அருள் செய்கிறாராம். அதனால் சொல்லுவாங்க, இன்னுமே இவர் அந்த ஆஞ்சநேயருடைய இவர் வந்து உயிர் இன்னும் இருக்குது. இந்த ராமா ராமான்னு சொல்கிறதுனால இவருக்கு எப்போதுமே ஆஞ்சநேயருக்கு ஒரு அழிவே கிடையாதுன்னு என்று சொல்லப்படுகிறது. ராமநாமத்தை மகிமையை உலகிற்கு உணர்த்தியவர் யார் தெரியுமா? நம்மளுடைய ஹனுமன். தீவிர ராம பக்தனான ஹனுமன் நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்றதால் இந்த கலியுகத்தில் தெய்வமாக இருந்து வருகிறார். எங்கெல்லாம் ராமநாமம் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஹனுமன் தானாகவே வந்து அவரும் ராமநாமத்தை பாராயணம் செய்வார் என்பது ஆன்றோர் சொல்லும் வாக்கு. இதை நான் சொன்னேன்ல இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்ன. ஏன்னா எங்களுடைய பாகவதம் குரூப்பில் சொல்லுவாங்க, இன்றைக்கு வரைக்கும் ஆஞ்சநேயருடைய அந்த ராமநாம ஜபத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே அந்த வைப்ரேஷன் வந்து அதை கவனிக்குமா. அதனால தான் ராமா ராமான்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா, அந்த நிறைய பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை இது. ராமநாமம் உச்சரிப்பவர்களை ஹனுமன் ஓடி வந்து காப்பார். அவர்களின் துன்பங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களையும் வழங்குவார் என்பது நம்பிக்கை.
இந்த ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் அமாவாசையில் மூல நட்சத்திரத்தில் அனுமன் அவதரித்ததாகவும் புராணங்கள் சொல்லப்படுகிறது. இந்த நாளை அனுமன் ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாட வருகிறோம். பொதுவாக டிசம்பர் அல்லது ஜனவரி மாதங்களிலே ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படப்படுகிறது. பலம், பக்தி, ராமசேவை, பேச்சாற்றல் ஆகியவற்றை அடையாளமாக விளங்குபவர் நம் ஆஞ்சநேயர் குட்டி. அவரை மூல நட்சத்திரத்தில் வரும் நாட்களில் அமாவாசை தினங்களிலும் வழிபடுவது நன்மை தரும். ஹனுமன் ஜெயந்தி அன்று ஹனுமனை எந்த முறையில் வழிபட்டால் அவருடைய அருளும் அவரது தரிசனமும் கிடைக்கும் என்பதை நாம் பார்க்கலாமா? ஹனுமன் ஜெயந்தி பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்திலலாம் மார்கழி மாதத்தில் நம்ம கொண்டாடுறோம். அதே பார்த்திங்கன்னா வட மாநிலத்தில், அதாவது பாம்பே சைடெல்லாம் பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்திலும் சித்திரை மாத பௌர்ணமியிலும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதியில் சித்திரையில் துவங்கி வைகாசி வரையும் 41 நாட்கள் கொண்டாடுவார்களாம். அதனால தான் அவன் அந்த ஊர் சைடெல்லாம் பார்த்தாங்கன்னா நான் அங்கே போய் தான் இந்த ஹனுமன் சாலிசாவே நான் கற்றுக்கிட்டேன். நான் கொஞ்ச நாள் பாம்பேயில் இருக்கிறப்ப அப்படி கற்றுக்கிட்டு அந்த ஹனுமன் சாலிசா படித்தா ரொம்ப நல்லது. சுந்தரகாண்டம் படித்தா இன்னுமே நல்லது. அதாவது மார்கழி மாதம் அமாவாசை டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது என்பதை நான் முன்கூட்டியே சொல்லிவிட்டேன். அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா இந்த ஹனுமனை வழிபாடு வந்து செய்கிறது என்னென்னா ஏதாவது ஒரு அபிஷேகம், மந்திரங்களை நம்ம பாராயணம் செல்லலாம், ராமநாம உச்சரிப்பு ஹனுமனின் அருளை பெற்றுத்தரும். ஹனுமன் ஜெயந்தி அபிஷேகமும் பலன்கள் ஒவ்வொரு அதாவது பாலுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு, நெய்க்கு நெய்யின்ற இது தேனுக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு பொருளுக்கும் திரவியம், மஞ்சள் பொடி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. பழச்சாறு, பழங்கள், அதுபோல் இப்படி நமக்கு என்ன நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்து ஆஞ்சநேயருடைய சிறப்பை நாம் பெறலாம். அதாவது ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெயை வந்து ஆஞ்சநேயருக்கு வீட்டில் இருந்து நான்லாம் அப்படி தான் வீட்டில் குட்டியாக வச்சுருப்பேன். அது ஃபுல்லாக ஆஞ்சநேயருக்கு போட்டு ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு ஜமிக்கியை வச்சு டெக்கரேஷன் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ணி நம்ம செய்யும்போது அவருக்கு ரொம்ப நம்மளை பிடிக்கும். நமக்கு வந்து புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பைத்தம் அரோகதா அஜாச்சியம் வாக்படுத்து வருஷம் அனுமன் ஸ்மரணாத் பவேத். அது மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அன்றைக்கி ஃபுல்லு ஸ்லோகங்கள் சொல்லி அவரை வழிபடலாம். ஹனுமனுடைய அருளும் தரிசனம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஹனுமன் ஜெயந்தி அன்று பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பு. இந்த ஹனுமனின் விஸ்வரூப தரிசனம் என கருதப்படுகிறது. ஹனுமனின் ஒவ்வொரு திருமுகமும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இது நாங்களாம் கொண்டு வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய ஸ்லோகம் படிங்க அன்னைக்கு. இதில் போட்டாங்கன்னா யூடியூப்பில் போட்டாங்கன்னா வந்து கிடைச்சிரும் நமக்கு. ஹயக்ரீவர் நமக்கு தெரியும் கல்விக்கு. நரசிம்மர் வந்து எதிரிகளை நீக்குவதற்கு. கூர்மம் வந்து கவலை நோய்களை போக்குது, அதாவது வாராகி. அதாவது அடுத்தது கருட ஆழ்வார் வந்து சர்வரோக நிவர்த்தி. ஆஞ்சநேயர் வந்து சர்வ மங்கள ஸ்வரூபம், அனைத்து பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். ஹனுமன் ஜெயந்தி என்று ஓம் பவன நந்தனாயை நமக, ஓம் பவன நந்தனாயை நமக என்று நாம் 108 தடவை சொல்லி பூவால் போட்டு அர்ச்சனை செய்தால் இன்னுமே நல்லது. இந்த ஸ்லோகத்தை வந்து நான் கொடுக்குறேன். அந்த மூல மந்திரத்தை 1,00,000 முறை சொன்னால் பஞ்சமுக ஆஞ்சநேயர் அருளும் கூட கிடைக்குமாமா. இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இதை தொடர்ந்து சொல்லி வருவதால் நாமநாமத்தை சொல்லி வருவதாகவும் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நாம் விடுபடலாம் என்று சொல்லப்படுகிறது.
அதனால தான் சொல்கிறேன், ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது பிள்ளைகளுக்கு வந்து நல்ல புத்தி நல்ல சித்தி கிடைக்கணும்னா இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை வேண்டி நீங்கள் வந்து இந்த ஹயக்ரீவர் ஸ்லோகம் இதெல்லாம் நீங்கள் படித்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புமா. அதான் நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு பதிவை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு விரும்பினேன், நான் வந்து சொல்லிட்டேன். அதனால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். தயவு செய்து யார் இப்படிலாம் பார்க்குறாங்களோ ஷேர் பண்ணி ஒரு ஒரு குட்டி குட்டி சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுங்கம்மா. அனைத்தும் உங்களுக்காகவே நான் செய்யும் பிரார்த்தனையாகும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.